மகாராஷ்டிராவில் தேசிய கல்விக் கொள்கை அமலில் உள்ள நிலையில் மும்மொழி கொள்கையின் கீழ் மூன்றாவது மொழியாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இந்தி மொழி கட்டாயம் என அம்மாநில பாஜக அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டு முதல் படிப்படியாக அமல்படுத்தப்படும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் கல்வியாண்டிற்குள் அனைத்து வகுப்புகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தி திணிப்பை ஒருபோதும் ஏற்க முடியாது என சிவசேனா கட்சி தலைவர் uddhav thackeray, மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனா தலைவர் raj thackeray திட்டவட்டமாக தெரிவித்து உள்ளனர். கலந்துரையாடல் ஒன்றில் பேசிய மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனா தலைவர் raj thackeray, சிவசேனாவில் நான் இருந்தபோது உத்தவ் தாக்கரேவுடன் பணியாற்றுவதில் எவ்வித சிக்கலும் ஏற்படவில்லை. தற்போது என்னுடன் இணைந்து பணியாற்ற uddhav thackeray தயாராக இருக்கிறாரா? எங்களுக்குள் நிலவும் பிரச்சனைகள் விட மகாராஷ்டிராவின் மக்களின் நலனே பெரியது. மராத்தியர்களுக்காக போராடுவதை ஒப்பிடுகையில் எங்களின் பிரச்சனைகள் மிகவும் சிறியது. மீண்டும் நாங்கள் ஒன்றிணைந்து பணியாற்றுவது கடினமான காரியம் அல்ல என்றும் தெரிவித்துள்ளார். அதே சமயம் தனது கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் பேசிய uddhav thackeray, சிறிய பிரச்சனைகளை புறந்தள்ளிவிட்டு மராத்தியர் நலனுக்கு முன்னுரிமை அளிப்பவர்களுடன் ஓர் அணியில் திரள நானும் தயார் என்றும், மக்களவைத் தேர்தலின் போது மகாராஷ்டிராவின் தொழிற்சாலைகள் குஜராத்துக்கு இடம் பெயர்கின்றன என்று நாங்கள் சொன்னபோது raj thackeray அப்போது எதிர்த்து இருந்தால் இன்று மத்திய அரசு ஆட்சியில் இருந்திருக்காது என்றும் தெரிவித்து உள்ளார். மகாராஷ்டிராவின் நலனை பற்றி சிந்திக்கும் மத்திய மற்றும் மாநில அளவில் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் அமைத்திருப்போம். மக்களவை தேர்தலின் போது பாஜகவுக்கு ஆதரவு அளித்துவிட்டு பேரவை தேர்தலின் போது அவர்களை எதிர்த்துவிட்டு மீண்டும் அவர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் எதுவும் மாறாது. முதலில் மகாராஷ்டிரத்திற்கு எதிராக செயல்படுபவர்களை இங்கு வரவேற்காதீர்கள். அதன் பிறகு மாநில நலன் குறித்து பேசலாம். எனக்கு யாருடன் மோதல் இல்லை. பாஜக உடனான கூட்டணி வேண்டுமா அல்லது எங்கள் கட்சியுடன் கூட்டணி வேண்டுமா என்பதில் மராத்திய மக்கள் தெளிவான முடிவெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். சிவசேனா கட்சியின் நிறுவனர் பால் தாக்கரேவின் இளைய சகோதரர் மகனான raj thackeray கருத்து வேறுபாடு காரணமாக அக்கட்சியில் இருந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விலகி மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனா என்ற கட்சியை தொடங்கி எதிர் துருவத்தில் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சகோதரர்கள் இருவரும் இணைவது குறித்து பேசியிருப்பது மகாராஷ்டிரா அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அவர்கள் இணைவதில் மகிழ்ச்சியே என மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நேயர்களை, மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.